முதலீடு உங்கள் எதிர்காலத்தை பாதுகாப்பது எப்படி? முதலீட்டு முக்கியத்துவம் உங்கள் வாழ்க்கை திட்டங்களுக்கு நிதியுதவி. எதிர்கால செலவுகளை சமாளிக்க உதவும். பண நிரந்தரத்தன்மைக்கு ஆதாரம். முதலீட்டு வகைகள்: வங்கி நிலைத்தடுப்பு மற்றும் சேமிப்பு கணக்குகள், பங்கு சந்தை, பங்குகள் மற்றும் பண்டங்கள், நிலம் மற்றும் சொத்துகள், பொன் மற்றும் வெள்ளி, அரசு காகிதங்கள், பத்திரங்கள், பண்டங்கள். முதலீட்டிற்கு முன் கவனிக்க வேண்டியவை: உங்கள் இலக்குகளை தீர்மானிக்கவும். அதிக வருமானம் தரும் முதலீடு, குறைந்த அபாயம் தரும் முதலீடு என ஒவ்வொன்றையும் மதிப்பீடு செய்யவும். மேலதிக தகவல்கள் பெறுவதற்கு நிதி ஆலோசகரிடம் ஆலோசனை பெறவும். முதலீட்டு நன்மைகள்: தொகை வளர்ச்சி மற்றும் அதிக வருமான வாய்ப்பு, வருமான வரி சலுகை, எதிர்காலம் பாதுகாக்கும் தன்மை. ஆரம்பிக்க தேவையானவை: உங்கள் வருமான வழிகளையும் செலவுகளையும் மதிப்பீடு செய்யவும். சிறிய தொகையிலிருந்து முதலீடு தொடங்கிக் கொள்ளவும். வரம்பில் முதலீடு செய்யும் பழக்கத்தை வளர்க்கவும்.